தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய special intensive revision S I R அப்படின்னு சொல்லக்கூடிய விவகாரம் பல்வேறு வதந்திகளை, பல்வேறு விவாதங்களை கிளப்பிக்கிட்டு இருக்குது. இந்த ஒன்றிய பாஜக அரசின் கீழ் இயங்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அப்படின்னு தான் அதை சொல்லணும். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அது ஒரு இண்டிபெண்ட் பாடி. உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம், சிபிஐ, அமலாக்கத்துறை இதெல்லாம் வந்து எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு ரூல் புக் இருக்கும், அவங்களுக்குன்னு சில சட்ட விதிகள் இருக்கும். பிரதமர் யார் வந்தாலும், பிரசிடென்ட் யார் வந்தாலும், ஹோம் மினிஸ்டர் யார் வந்தாலும் அவர்களுக்கு என்ன விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிதான் இயங்கணும், அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருந்தது காங்கிரஸ் ஆட்சி காலம் வரைக்கும். சில இடங்கள்ல சில காம்ப்ரமைசஸ் இருக்கும். இவங்க வந்து his masters voice அப்படின்லாம் சொல்லுவாங்க சிபிஐ பார்த்து, இல்லை லேப் டாக் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் மோடி அவர்கள் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து இந்திய அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாத்தையுமே நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த பாஜக காரர்கள். சிபிஐலாம் இப்ப இருக்குதா என்னன்னே தெரியல. அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க பாஜகவுக்கு தான் வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு சாமானிய மக்கள் மத்தியில வரைக்கும் பரவி இருக்கு. குற்றச்சாட்டுன்றதை தாண்டி அது இயல்பாகவே மாறி இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு மாறி இருக்குது. அது போக தேர்தல் ஆணையம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி ஃபங்க்ஷன் ஆச்சு, பீகார் தேர்தல், ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா, டெல்லி மாநில தேர்தல், இதுலெல்லாம் எந்த அளவுக்கு செயல்பட்டாங்க அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் இன்றைக்கு இந்திய நாட்டு முழுக்க பரிச்சயமாக இருக்கிறது. இந்த இடம் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து எதற்காக இவ்வளவு அவசர அவசரமாக பண்ணணும், ஒரு மாத காலத்திற்குள்ளாக எப்படி ஏழு கோடி பேருடைய வாக்காளர் விவகாரங்கள் அந்த விஷயங்களை வந்து சரிப்பட்ட முடியும்? ஏழு கோடி மக்கள் தொகை இருக்கிற இடத்துல ஏழு கோடி பேருமே வாக்காளர்களாக இருக்க மாட்டாங்க. ஒரு ஆறு கோடி பேர் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில் வச்சு பார்க்குறப்ப ஆறு கோடி பேர் கிட்ட இருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட அதிகமான வாக்குகள் வந்து ஆண்கள் தரப்பு ஈவனாக இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த ஒரே மாத கால அவகாசத்தில் எப்படி இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த எஸ்ஐஆரை இந்த தேர்தல் ஆணையம் கொண்டு வருது அப்படிங்கிற பல சர்ச்சைகளும் கேள்விகளும் பின்னணியில் இருக்கு. இப்போ திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகள் இல்ல பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகளை அதிகரிக்கிறது, மற்ற பாஜகவுக்கும் இல்ல என்டிஏ கூட்டணிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை இதன் மூலமாக நீக்கிறதற்கு பாஜக திட்டம் போடுது அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட பகுதிகளில் இருந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையின மக்கள் என்றைக்கும் இன்னைக்கு பாஜகவுக்கோ இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கோ வாக்களிக்க போறதில்லை, அதனால அவர்கள் வாக்குகளையும் நம்ம இது இந்த எஸ்ஐஆர் மூலமாக நீக்கிறணும் அப்படின்னு பாஜக திட்டம் போடுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு குடிமக்களாக மக்களுடைய கடமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா எல்லாருமே அதை சரிபட அந்த ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு கடமை இருக்கு. கண்டிப்பா யாருக்கெல்லாம் கடந்த தேர்தலில் வாக்கு செலுத்தினாங்களோ அவங்க எல்லாருமே எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா அதுல வந்து உங்க ஃபோன் நம்பரை வச்சு லாகின் பண்ணிட்டு உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில உங்களுக்குன்னு ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும். அந்த ஐடியை கொடுத்தோம் அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு காட்டிரும் உங்களுக்கான பிஎல்ஓ யாரு அப்படின்னு காட்டிரும். நம்ம ஆன்லைன்லையும் பண்ண முடியும். அப்படி சிலருக்கு வந்து பண்றதுக்கான ப்ரொவிஷனை கொடுக்கல, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா உங்கள் ஓட்டர் ஐடியோட வந்து அந்த ஃபோன் நம்பர் வந்து இணைக்கப்படாமல் இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு ஓடிபி வராது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா நீங்கள் பிஎல்ஓ யார் அப்படிங்கிறத அதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதிலிருந்து நீங்கள் எடுத்து அந்த பிஎல்ஓ காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த ஃபார்மை வாங்கி அதற்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் ப்ராப்பராக கொடுத்து அட்டாச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் இது வந்து அந்த பட்டியலில் ஏறிடும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கே இருக்கக்கூடிய அந்த டெமோக்ராட்டிக் ரைட்ஸை வந்து விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான செய்தி. இது அடுத்து இப்போ வந்து பிஜேபி வந்து உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி இருக்குதா அப்படிங்கிறதுல பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில் மதச்சார்பற்ற முற்போ முற்போக்கு கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணிக்கு தான் அதிகபட்சமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வாக்குகள் சிந்தாம சிதறாம விழுக போகுது. பாஜக பாஜக கூட்டணியில் இருக்க அதிமுகவுக்கு சிறுபான்மையின வாக்குகள் போகாது. அதனாலதான் அவர்களை திட்டமிட்டு நீக்கிறணும் அப்படின்னு பாஜக செயல்படுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இன்னைக்கு சமூக வலைதளங்களை பலரும் விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி புதிதாக வாக்குகளையும் இந்த SIR மூலமாக சேர்க்கிறாங்க. அந்த சேர்க்கக்கூடிய வாக்குகள் அனைத்தும் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஐயத்தையும் எழுப்புறாங்க. இப்படிதான் வந்து ஹரியானா மாநிலத்திலையும் சரி, மகாராஷ்டிரா, டெல்லி, இப்ப நடந்து முடிஞ்ச பீகார்லையும். ஏன்னா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபது இல்ல முப்பது இல்ல நாற்பது தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாஜக இல்ல அதன் கூட்டணி வேட்பாளர்கள் பாத்தீங்கன்னா ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு இந்த வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதற்கு இந்த SIR தான் காரணம்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதற்கு அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டும் பல்வேறு டூப்ளிகேட் வாக்காளர்களை பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதான்னு சொல்றதை விட எலெக்ஷன் கமிஷன் சேர்த்திருக்கு. ஏன்னா பல விஷயங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் தான் இந்த தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்துடைய வாக்கு மிஷின்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து பல நிறுவனங்கள்ல அந்த டைரக்டர்ஸா அப்பாயிண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதுல எல்லாம் இவங்களை தான் அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய அளவுல இந்த வேலை செய்யப்படுது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் எண்பது தொகுதிகள் கிட்டக்க இந்த மாதிரியான வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கடைசி வரைவு பட்டியலில் வந்து பீகார் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சு வாக்குகள் எல்லாம் என்னன்னப்ப இன்னொரு நம்பர் வந்து வெளியே வருது. அதுக்கும் இதுக்கும் டேலியே ஆகல. ஸோ பல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பல நபர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் பலரும் இந்த கேள்வியை தேர்தல் ஆணையத்திட்ட கேட்கறாங்க. இது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு, அவர்கள் வந்து இதற்கு பதில் சொல்லணும், விளக்கம் சொல்லணும். ஒரு சிட்டிசனா கேட்கிறப்ப அதுக்கு சொல்லணும். ஆனா இந்த தேர்தல் ஆணையம் வெளிப்படையாகவே இல்லை, எல்லாத்தையும் மூடி மறைக்கிறாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் அவர்கள் சொல்ல மாட்றாங்க. பல விதிகளை அவர்களுக்கு சாதகமாக மாற்றுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் உடனே விதியை மாத்துறாங்கன்னு பல சந்தேகங்கள் இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் மக்கள் இன்னைக்கு வந்து சமூக வலைதளமாக இருக்கட்டும் மற்ற விஷயங்கள்லையும் ஊடகங்களையும் விவாதிக்கிறாங்க. ஒரு அச்சமும் நிலவுது. ஆனால் பொதுமக்களாக ஒரு கடமை என்ன இருக்குது அப்படின்னா, எல்லாருமே அவங்க ஓட்டு வந்து அதில் லிஸ்ட் ஆயிருக்கா, அவங்களுடைய நேம் வந்து இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதற்கான படிவங்களை ஃபில்லப் பண்ணி கொடுத்து அவங்களுடைய வாக்குகளை என்ஷூர் பண்ணிக்கிறதுல தான் முக்கியமாக இது இருக்குது. சரியோ தவறோ கொண்டு வந்துட்டாங்க, ரூல் இருக்குது, நம்ம அதை பண்ணாதான் நம்மளுக்கான வாக்குகள் வந்து தப்பிக்கும் அப்படிங்கிறத அதில் இறுதியான ஒரு விஷயமா பார்க்க முடியுது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.